உத்திராட நட்சத்திரம் என்ன கர்ம பதிவு? குருவினுடைய கர்ம பதிவை கொண்டது. பூராட நட்சத்திரம் என்ன கர்ம பதிவு? வந்து புதனுடைய கர்மாவை கொண்டது. அப்போ எந்த ரெண்டு கர்மாக்குள்ள உங்களுக்கு வரன் அமையும்? குரு karma புதன் karma சம்பந்தப்பட்ட வரன் தான் உங்களுக்கு அமையும். கிரகம் வேற, கர்ம பதிவு வேற.
karma வேற
சோ இந்த ஃபார்முலாவே வேற, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கான ஃபார்முலாஸ் தான் இப்போ நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். எது மேல இந்த நம்பிக்கை வச்சு நான் வந்து இந்த இந்த ஃபார்முலா வந்து மாறவே மாறாதுன்னு நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம கட்டத்திலேயே கிரகத்துக்கு சுழற்சி இருக்கு, நட்சத்திரங்களுக்கு இன்னைக்கு வரையும் சுழற்சி கிடையாது. தமிழ்ல அறுபது ஆண்டுகள்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு பண்ணியிருக்காங்க பாருங்க.
கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
அதுவே குருவும் சனியும் ஒரு தடவை மீட் பண்ணிட்டு மறுபடியும் அதே இடத்துல வந்து சந்திக்கிற இடம் தான் அறுபது வருஷம். அந்த ஏழாம் பாவம் என்ன நட்சத்திர புள்ளி விழுதோ அதுல என்ன கர்ம பதிவு வருதோ அந்த கர்ம பதிவுக்குள்ளதான் உங்களுக்கு கணவன், அதுக்குள்ளதான் உங்களுக்கு மனைவி. அந்த லிமிட்டை விட்டு இவங்க லவ் பண்ணாலும் வெளியே போக முடியாது. ஓகேங்களா? பெத்தவங்க பார்த்து வச்சாலும் வெளியில போக முடியாது.
எபிசோட் ஒன் Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கறதன் மூலமா எப்படி நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சைடு இருந்தாலும், திருமண பொருத்தம் இப்படி தான் பார்க்கணும். முதல்ல உங்களுக்கு வந்து திருமணம் பொருந்தி நடைபெறுமா, அதற்கு அனுமதி இருக்கா ஜாதகத்துல அப்படிங்கிற ஒரு புதிய வழிமுறையை வந்து D N A astrologer Vishal அவர்கள் கடந்த சில வாரங்களா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில இன்றைக்கும் ஒரு செட் ஆஃப் ஸ்டார்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். அது என்னென்ன ஸ்டார்ஸ் அப்படிங்கறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு D N A astrologer Vishal அவர்களை நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்திற்கு வரவேற்றிருக்கோம். சார் வணங்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்பவுமே வந்து ஒரே மாதிரி மொனாட்டனஸா நம்ம வந்து சில விஷயங்கள் செய்துட்டு இருக்கும்போது இப்படி செய்து பாருங்க, கட்டாயமா இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிஃப்ரெண்ட் தாட், ஒரு பாத் வந்து நீங்க வந்து செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஓகே
அந்த வகையில நிறைய பேர் வந்து சொல்றத பார்க்கும்போது ரொம்ப கரெக்டா இருக்கு, நாங்க இதை இப்படி மிஸ் பண்ணோன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே
ஸோ நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க நம்மளுடைய நட்சத்திரம் என்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
அந்த வகையில இன்னைக்கு எந்த செட் ஆஃப் நட்சத்திரம் பத்தி பேச போறோம்?
ஆமா, அந்த செட் ஆஃப் நட்சத்திரம் பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம எடுக்கக்கூடிய அந்த நட்சத்திர காம்பினேஷன்ஸ், இதுக்கு இதுக்கு என்னென்ன ஜாதக அமைப்பு, என்ன மாதிரி லக்னம், என்ன மாதிரி கிரகம், என்ன மாதிரி பாவச்சேர்க்கைன்னு சொல்லிட்டு எடுக்கிறோம் இல்லையா?
ம் ம்
அவங்க பொதுவான ஒரு ஜோதிடம் படிக்கக்கூடியவங்க அல்லது ஜோதிட ஆர்வலர்கள் இல்லை ஜோதிடரா இருக்கிறவங்க இதை வந்து எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு கர்ம பதிவுனா என்னன்னு தெரியாது.
ம் ம்
அவங்க வந்து இதை எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, இவர் வந்து ஏழாவது பா ஏழாவது நட்சத்திரம், அதாவது இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்குன்னா அந்த நட்சத்திரத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா என்னென்ன நட்சத்திர பாதங்கள் கனெக்ட் ஆகுதோ அந்த கிரகத்தை வச்சு இவர் ரிலேட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அர்த்தத்துல தான் அப்படி புரிஞ்சுப்பாங்க.
ம் ஓகே.
ஓகேங்களா? ஆனா நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு நட்சத்திரம் பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், புனர்பூசம்னு இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்குது.
ம்
ஓகேங்களா? இப்போ அந்த நட்சத்திரத்துக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய கரெக்டா ஒன் எயிட்டி டிகிரியாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்திராடமும், பூராடமும் உத்திராடமும் வரும்.
ம்
ஓகேங்களா? புனர்பூசத்துக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்கு. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, அந்த ஒன்று ரெண்டு மூணு வரைக்கும் மிதுனம்ல வரும்.
ரெண்டு நாலு. ம்.
நாலாம் பாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா கடகத்துல வரும். ஓகேங்களா? என்ன சொல் சொல்லுவாங்களா உடைப்பட்ட நட்சத்திரம்ட்டுன்னு, அது உடைப்பட்ட நட்சத்திரம் கிடையாது, நம்ம அந்த மாதிரி பிரிச்சு வச்சிருக்கோம்.
ஆமாம்.
ஓகேங்களா? புனர்பூசம் மூணு பாதம் வரைக்கும் மிதுனம்ல வரும். நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, மிதுன ராசிலையும் புனர்பூச நட்சத்திரம் இருப்பாங்க, கடக ராசிலையும் புனர்பூச நட்சத்திரம் இருப்பாங்க.
ம்.
புனர்பூசம் நாலாம் பாதம் கடகத்துல வரும். அந்த புனர்பூசத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் இருக்கும், உத்திராடம் இருக்கும். எல்லாரும் பொதுவா எப்படி பார்ப்பாங்க, எப்படி இதை கால்குலேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க? பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம்.
ம்.
ஸோ வரக்கூடிய வரன்னு சுக்கிரன் சூரியனுடைய கலவையாக வருவாங்க. இப்படிதான் எல்லாருடைய பொது புரிதலும் இருக்கும். ஆனா இங்க karma ன்னு வந்துடுச்சு அப்படின்னா டெஃபினேஷனே வேற. உத்திராட நட்சத்திரம் என்ன கர்ம பதிவு? குருவினுடைய கர்ம பதிவை கொண்டது. பூராட நட்சத்திரம் என்ன கர்ம பதிவு? வந்து புதனுடைய karma வை கொண்டது. அப்போ எந்த ரெண்டு karma க்குள்ள உங்களுக்கு வரன் அமையும்? குரு karma புதன் karma சம்பந்தப்பட்ட வரன் தான் உங்களுக்கு அமையும்.
குரு. ம்.
ஓகேங்களா? இப்ப நம்ம அந்த குரு புதன் சொல்றோம்ல, அந்த குரு புதனை கூட இவங்க கிரகமா எடுத்துப்பாங்க. கிரகம் வேற, கர்ம பதிவு வேற.
karma வேற.
சோ இந்த ஃபார்முலாவே வேற, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கான ஃபார்முலாஸ் தான் இப்போ நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இவ்வளவு காலமா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா வெறும் அந்த ஃபார்முலாஸ் மட்டும் சொல்லிட்டோம். இப்போ அந்த ஃபார்முலாவை எப்படி உருவாக்கணுன்றதுக்கான அந்த ஃபீச்சர் நான் பேசிட்டு இருக்கேன்.
ஓகே.
அந்த ஃபா ஒரு ஃபார்முலான்னு இருக்குல்ல, அந்த ஃபார்முலா உருவாகிற விதம்னு இருக்குல்ல. ஓகே, ரெண்டாவது இதை பாக்குறவங்களுக்கு அவர் எப்படி வந்து உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் அதே தான் இருக்கும்னு இவர் எப்படி டேம் ஷூரா இவர் எப்படி சொல்லுவாரு, எப்படி சொல்லலாம்?
ம்.
ஒரு கேள்வி வருது எல்லாருக்கும். என்ன கேள்வி வருதுன்னா, சரி சார், நார்மல் சராசரி ஜோதிடரை விட நீங்க வந்து கூடுதல் ஜாதகத்தை நீங்க பாக்குறீங்க, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் நீங்க ஜாதகம் பார்த்திருக்கீங்க, ஓகே ரைட். ஆனா அது மட்டுமே உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மக்கள் தொகை வந்து கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்பொழுது நீங்க எப்படி வந்து அவ்வளோ ஆணித்தரமா நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொ அப்படின்னு கேட்கறாங்க. அப்படி கேட்கறவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரொம்ப எளிமையான விளக்கம், எளிமையான பதில் என்னன்னா, ஆஹ் எது மேல இந்த நம்பிக்கை வச்சு நான் வந்து இந்த இந்த ஃபார்முலா வந்து மாறவே மாறாதுன்னு நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம கட்டத்திலேயே கிரகத்துக்கு சுழற்சி இருக்கு, நட்சத்திரங்களுக்கு இன்னைக்கு வரையும் சுழற்சி கிடையாது.
ஓகே.
நம்ம சுழற்சியே வைக்கல. ரோகிணி நட்சத்திரம் எங்க இருக்கு? அது பஞ்சாங்கம் உருவான காலத்திலயும் அதே ரிஷபத்துக்குள்ளதான் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதே நாலு பாதம் ரோகிணி நட்சத்திரம், ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம் ரிஷபத்துக்குள்ளதான் இருக்குது. அஞ்சாயிரம் வருஷம் ஆச்சு ஜோதிடம் வந்து, இன்னைக்கும் அதே ரிஷபத்துலதான் இருக்குது ரோகிணி நட்சத்திரம். இப்ப குரு வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ரவுண்டு வரும்.
ம்.
ஓகேங்களா? ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு வீட்டுல குரு இருக்கும். சனி வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ஒரு வீட்டுல இருக்கும். கரெக்டுங்களா? இப்போ தமிழ்ல அறுபது ஆண்டுகள்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு பண்ணிருக்காங்க பாருங்க.
கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஆமாம்.
அதுவே குருவும் சனியும் ஒரு தடவை மீட் பண்ணிட்டு மறுபடியும் அதே இடத்துல வந்து சந்திக்கிற இடம் தான் அறுபது வருஷம்.
ஓகே, ரெண்டு பேரும் மீட் பண்ற பாயிண்ட் அது.
இப்ப குரு வந்து ஒரு இப்ப குரு வந்து இப்ப கும்பத்துல இருக்காருன்னு வச்சுங்க.
ம்.
கும்பத்துல ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல பயிற்சி ஆகிறாரு, வந்துட்டாரு. இப்ப கும்பத்துக்கு வந்துட்டாரு. மறுபடியும் அதே கும்பத்துக்கு வர்றதுக்கு தோராயிரமா பன்னிரெண்டு வருஷம் ஆகும். ஏன்னா ஒரு வருஷம் தோராயிரமா குரு வந்து ஒரு வீட்டுல. அப்போ மறுபடியும் அதே பாயிண்ட்டுக்கு வரணும்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மறுபடியும் thirty three hundred sixty degree ஜீரோக்கு மறுபடியும் வரணும்னா பன்னெண்டு வருஷம் ஆகும். அதே சனி வரணும்னா முப்பது வருஷம் ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ சனியுடைய ஒரு ரெண்டு வட்டம் எடுத்துங்க, ரெண்டு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு முப்பது பிளஸ் முப்பது அறுபது.
ம் ம் அறுபது.
அது அந்த அறுபது வருஷம் குரு வந்து கடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு வட்டம் அடிக்கணும்.
அஞ்சு. ஆ.
ஓகேங்களா? அப்போ குரு வந்து அஞ்சு வட்டம் அடிச்சு சனி வந்து ரெண்டு ரவுண்ட் அடிச்சு ரெண்டும் போன தடவை மீட் பண்ண அதே பாயிண்ட்ல மீட் பண்றதுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அறுபது வருஷம் ஆகும். அந்த அறுபது வருடம் தான் நம்ம தமிழ் வருஷம். ஒரு அறுபது வருஷம் நம்ம வச்சிருக்கோம் பாத்தீங்களா?
ஓ, பேர் வச்சிருக்கோம் அம்மா.
அந்த பேர் எல்லாம் அது தமிழ்ல இருந்தது. அது பின்னாடி வடமொழியாளர்களுடைய அந்த இதுவால, அந்த திணிப்பால, அதாவது அவர்களுடைய வருகையால அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த வடமொழி சொற்களோட கலந்து கலந்து அந்த வருடத்தினுடைய பேர் வந்து மருவி மாறிடுச்சு. ஓகேங்களா? அப்படி பார்த்தா தமிழ் மாசத்தினுடைய பேரு தமிழ்ல தான் இருக்கு. அதுலயும் உங்களுக்கு வந்து வடமொழியினுடைய திரிப்பு இருக்குது. இன்னைக்கு நீங்க வந்து அதை அதை ஒட்டுமொத்தமா களைய முடியாது. ஏன்னா வடமொழியும் தமிழும் ஒண்ணுன்ற மாதிரி இன்னைக்கு கலந்துருச்சு. ஓகேங்களா? ஆனா பழைய பழைய காலத்துல அந்த மாதிரி இல்லை. பழைய காலத்துல நீங்க வந்து இப்போ ஒரு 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 நபர் எழுதின ஒரு ஓலைச்சுவடி ரொம்ப ரொம்ப வருஷம் பழமையானது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னேற்ற ஒரு ஓலைச்சுவடி வந்து ஒரு ஒரு எத்தனையோ நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஞாபகம். அவர் அவர்கிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் இருந்திருக்கு. அதுல வந்து ஒரு நட்சத்திரத்தை குறிப்பிட்டிருக்காரு. அந்த நட்சத்திரம் பேர் வந்து இறைவதி.
இறைவதி.
ஆக்சுவலா ரேவதி நட்சத்திரம்.
ஓ.
அப்ப வந்து அதை என்னன்னு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா ரேவதின்னு அழைக்கப்படலை, அதை இறைவதின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? அசுபதின்னு இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அஸ்வினின்னு மாறுச்சு.
அஸ்வினின் மாறுச்சு.
ஓகேங்களா? அசுபதிக்கு முன்னாடி அது என்னவா இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது.
வடமொழி சொல். ஆ.
கரெக்டு தானா? பேர்கள் வந்து மாறிட்டே இருக்கும். இப்போ எப்படி ஊர் பேர் மாறுது, மதராசப்பட்டினம்னு இருந்துச்சு, அப்புறம் மெட்ராஸ்ன்னு மாறுச்சு, இப்போ சென்னைன்னு இருக்குது, நாளைக்கு அது என்னவா கூட மாறும்.
ம். சென்னைன்னு.
அந்த மாதிரி பேர்கள்ல சின்ன சின்ன திருத்தத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது காலம் முழுதும் அது நடக்குது. அது யார் பண்றாங்கன்னு தெரியல, ஆனா நடக்குது. ஆனா அதற்காக அதனுடைய இயல்பு மாறிடாது. இந்த நட்சத்திரங்களுக்கு சுழற்சியே இல்லை.
ம்.
கரெக்டுங்களா? அப்போ சுழற்சியே இல்லாதப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு ஏழாம் பாவம் மாறவே மாறாதுல்ல, எப்பவுமே மாறாது.
கட்டாயமா. ம்.
அப்போ எத்தனை இன்னும் எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆனாலும், இன்னும் எத்தனை கோடி மனிதர்கள் பிறந்தாலும் அவர்களுக்கு அமையக்கூடிய கணவன் மனைவி அந்த ஏழாம் பாவம் என்ன நட்சத்திர புள்ளி விழுதோ அதுல என்ன கர்ம பதிவு வருதோ அந்த கர்ம பதிவுக்குள்ளதான் உங்களுக்கு கணவன், அதுக்குள்ளதான் உங்களுக்கு மனைவி. அந்த லிமிட்டை விட்டு இவங்க லவ் பண்ணாலும் வெளியே போக முடியாது. ஓகேங்களா? பெத்தவங்க பார்த்து வச்சாலும் வெளியில போக முடியாது. கண்ணை மூடிட்டு ஒருத்தர்கிட்ட தாலி கட்டிக்கிட்டாலும் அது அந்த லிமிட்டை விட்டு வெளியே போகாது. இவ்வளவுதாங்க கணக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அதனாலதான் அதன் மீது நமக்கு அசாத்திய நம்பிக்கை. ரெண்டாவது, அது வந்து நம்ம ஜாதகங்களை செக் பண்ணும்பொழுது ஒரு ஜாதகம் மிஸ் ஆகல இது வரைக்கும் சொல்றேன். அது நான் வந்து என்னால் ஆணித்தரமா சொல்ல முடியும். இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு மூணு செட் ஆஃப் நட்சத்திரம் பார்க்கணும். புனர்பூசம் ஒன்று, கேட்டை ஒன்று, உத்திரட்டாதி ஒன்று.
ஓகே. ம்.
அதெல்லாம் கவனிங்க. புனர்பூச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம்.
கேட்டை, உத்திரட்டாதி.
இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் புதன் karma குரு karma சம்பந்தப்பட்ட வரன் தான் அமையுது.
ஓகே, காமனா.
காமனா இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் புனர்பூசம், கேட்டை, உத்திரட்டாதி.
ம் உத்திரட்டாதி.
ஓகேங்களா? அந்த மூணு நட்சத்திரம் கரெக்டா ஞாபகத்தில் வச்சுங்க. இவங்களுக்கு அமையக்கூடிய கணவன் மனைவி.
ம்
ஓகேங்களா? புதன் karma குரு karma சம்பந்தப்பட்ட வரன் அமையுது. சரி, இப்ப அதுக்கான ஃபார்முலாஸ் என்னென்ன அப்படின்னா, குரு கர்மாவுக்கான வீடுங்க என்னென்ன வீடுனா மேஷம், ரிஷபம், சிம்மம். புதன் கர்மாவுக்கான வீடு கடகம். ஓகேங்களா? ஆக மேஷம், சிம்மம், கடகம், ரிஷபம், இந்த நான்கு, அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், இந்த நான்கு வீடுகள் லக்னமாக அமைவது.
கடகம், ரிஷபம். ம்
லக்னமே மேஷ லக்னம், லக்னமே ரிஷப லக்னம், லக்னமே கடகம், லக்னமே சிம்மம்.
லக்னம் ரிஷபம்,
அப்படி இல்லை என்றால் வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் விழுந்து அந்த லக்னாதிபதி போய் மேஷத்துல, ரிஷபத்துல, கடகத்துல, சிம்மத்துல. ஓகேங்களா? அவங்களுக்குள்ளேயே எக்ஸ்சேஞ்ச் கூட இருக்கும். மேஷ லக்னம் இருந்து லக்னாதிபதி போய் சிம்மத்துல, லக்னாதிபதி போய் ரிஷபத்துல, அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் கூட இருக்கும்.
சிம்மத்தில்.
இது rule number one. Rule number two என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவச்சேர்க்கை. பாவச்சேர்க்கையில் என்னன்னா ஒன்னு நாலு.
ம்
ஓகேங்களா? ஒன்னு ரெண்டு ஒன்னு அஞ்சு.
ஒன்று நாலு ஒன்று ரெண்டு ஒன்று அஞ்சு.
ம் ஒன்னு ஒண்ணுன்னு கூட வச்சுக்கலாம்.
ம்
ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தா.
லக்னத்துல இருந்தா. ஆ
ஓகேங்களா? ஸோ ஒன்று அது லக்னத்திலேயே இருந்தா ஒன்று ஒண்ணுன்னு வச்சுக்கலாம். அது இல்லாம வேற பாவத்தோட அந்த லக்னம் என்ன எப்படி சேர்க்கை வருதுன்னா ஒன்னு ரெண்டு, ஒன்னு நாலு, ஒன்னு அஞ்சு, இந்த பாவ சேர்க்கை எப்படி அது அப்படின்னா லக்னாதிபதி ரெண்டுலயோ, லக்னாதிபதி நாலுலயோ, லக்னாதிபதி அஞ்சுலயோ, இல்லைன்னா அஞ்சாம் அதிபதி நாலாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி லக்னத்துல, இது பாவ சேர்க்கை.
நாலு ஒன்று அஞ்சு. ம் ம் ம்
ஓகேங்களா? கிரக சேர்க்கை லக்னத்திலேயே சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ம்
லக்னத்திலேயே சூரியன், லக்னத்திலேயே சந்திரன், லக்னத்திலேயே செவ்வாய்.
சூரியன், சந்திரன்.
எப்படி சார் லக்னத்திலேயே சூரியன் அப்படின்னா, நீங்க நீங்க எந்த எந்த தமிழ் மாசத்துல பிறந்தாலும் கரெக்டா சூரிய உதயத்துல நீங்க பிறக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதான் உங்க லக்னம்.
ம்
சிம்பிள் ட்ரிக் இதுதான். சூரிய உதயம் டைம் நீங்க பிறக்கிற டைமோ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த சூரிய உதயத்துக்குள்ளேயே நீங்க பிறந்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப லக்னத்துல உங்களுக்கு சூரியன் இருக்குன்னு அர்த்தம்.
லக்னத்தில் வந்துடும்
அதே மாதிரி அன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடுதோ அப்ப சந்திரன் எங்க இருக்குதோ அந்த டைம்லயே நீங்க பிறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ராசியும் தான் லக்னமும் தான். சந்திரன் நின்ன இடம் தான் உங்களுக்கு ராசி.
ராசி. ஆமாம்.
அப்ப அதுவே லக்னம் ஆயிடுச்சுன்னா லக்னத்திலேயே சந்திரன்.
ம் சந்திரன்.
சோ அப்ப அதுதான் ராசி, அதுவே லக்னம்.
ம்
ஓகேங்களா? லக்னத்திலேயே சூரியன், லக்னத்திலேயே சந்திரன், லக்னத்திலேயே செவ்வாய், இது கிரகம்.
கிரகம்.
ஓகேங்களா? அடுத்து வந்து நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
என்ன நட்சத்திரம்னா ரோகிணி உத்தரம் பூராடம், மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம்.
ம் ரோகிணி உத்திரம் பூராடம், மிருகசீரிஷம் உத்திராடம்.
ரோகிணி உத்திரம் பூராடம், மிருகசீரிடம் ஹஸ்தம் உத்திராடம், இந்த ஆறு நட்சத்திரத்துக்குள்ள யாருக்கு புனர்பூசம் கேட்டை உத்திரட்டாதிக்கு இந்த ஆறு நட்சத்திரத்துக்குள்ள அமையக்கூடிய கணவன் மற்றும் மனைவியினுடைய லக்ன புள்ளி, ராசி நட்சத்திரம், லக்னாதிபதி சுத்தி சுத்தி அமைவது.
ம் ம்
மொத்தம் நாலு ரூல் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஓகேங்களா? என்ன நாலு ரூலு? மேஷம், சிம்மம், ரிஷபம், கடகம் லக்னமாக அமைவது அல்லது லக்னாதிபதி போய் இந்த நாலு வீட்டுல இருக்கிறது.
மேஷம்
பாவச்சேர்க்கை என்ன சொன்னேன்? ஒன்னு நாலு சொன்னேன், ஒன்னு ரெண்டு ஒன்னு அஞ்சு சொன்னேன்.
ஒன்று ரெண்டு.
கிரகச்சேர்க்கை என்ன சொன்னேன்? லக்னத்திலேயே சூரியன் சந்திரன் செவ்வாய், அப்படி இல்லை என்றால் லக்னாதிபதி கூட சூரியன் சந்திரன் செவ்வாய். நான்காவது நட்சத்திர காம்பினேஷன், ரோகிணி உத்தரம் பூராடம், மிருகசீரிடம் ஹஸ்தம் உத்திராடம். இந்த ஆறு நட்சத்திரத்துக்குள்ள ராசி நட்சத்திரம், லக்ன புள்ளி, லக்னாதிபதி நின்ன நட்சத்திரம், இவ்வளவுதான் ரூல். இப்போ இதை கேட்டுட்டு இருக்கவங்கள புனர்பூச நட்சத்திரம் இருப்பாங்க, இதை கேட்டுட்டு இருக்கவங்கள கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அதுல பல பேருக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாம உட்கார்ந்து இருப்பாங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க, பெத்தவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணவங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்க எல்லாருமே இருப்பாங்களே. எல்லாரும் இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க உட்கார்ந்து ஜாதகத்தை எடுத்து வச்சு இப்பயாவது உங்க கணவன் மனைவியோட ஜாதகத்துக்கு என்ன மே நான் சொல்ற மேட்ச் வருதான்னு பாருங்க. வரலைன்னா என் சட்டையை பிடிச்சி கேள்வி கேளுங்க.
ஆனா இந்த நாலு ரூல்ல கட்டாயமா ரெண்டு ரூல் பொருந்தியே இருக்கும்.
ரெண்டு ரூ அதாவது ஒரு karma வுக்கு ஒரு ரூல் இருக்கும்.
ம்.
குரு karma க்கான கிரகம் என்ன? சூரியன் சந்திரன் செவ்வாய்.
ம்.
ஓகேங்களா? குரு karma க்கான பாவம் என்ன? ஒன்னு ரெண்டு அஞ்சு.
ம்.
புதன் karma க்கான பாவம் என்ன? நாலாம் பாவம்.
நாலு. ம்.
இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னத்துல சூரியன் இருக்கு, லக்னத்திலேயே சந்திரன் இருக்கு, லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கு. லக்னாதிபதி போய் பூராடத்துல உட்காந்துட்டார் அப்படின்னா குரு karma அங்க வந்துருச்சு, புதன் karma வந்துருச்சு, பூராடம் புதன் karma.
ரெண்டும். ம்.
அப்போ ஒரு karma வுக்கு ஒரு ரூல், இன்னொரு karma வுக்கு இன்னொரு ரூல்.
ம்.
அந்த மாதிரி ரெண்டு ரூலாவது உங்களுக்கு பொருந்தி இருக்கணும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவங்க கணவன் ஜாதகமே ஃபர்ஸ்ட் கரெக்ட்.
ஆ, நம்ம ஏற்கனவே இது குறித்து பேசியிருந்தோம்.
ஆமா, இல்லைன்னா இவங்க ஜாதகம் தப்பு, இல்ல கணவன் ஜாதகம் தப்பு.
ம்.
நீங்க ஜாதகத்தை சரி பார்க்கறது இதை வச்சு சரி பார்த்துக்கலாம்னு சொல்றேன் நான்.
ம்.
ஏன்னா லக்ன புள்ளி கூட ஏதோ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ராசி நட்சத்திரம் மாறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்ல ராசி நட்சத்திரம் இருபத்தி நாலு மணி நேரம் அதே நட்சத்திரம் தான், அது ஒன்றும் பெருசா மாறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆமா,
இந்த ரூல் வச்சு நீங்க தாராளமா செக் பண்ணி பாருங்க.
ரொம்பவே அழகா வந்து நட்சத்திரங்கள், அதனுடைய அதிபதிகள், எந்த வீடு அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் மட்டும் இல்லாம இன்றைக்கும் ஒரு மூன்று நட்சத்திரங்களுக்கான திருமண பொருத்தமும் அனுமதியும் எப்படி அமையுங்கிறத அழகா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.